Welcome to Pappathi vlogs. இதே இடத்துல வச்சு தான் நாங்கள் வீடியோ போட்டுருப்போம் ரெண்டு பேரும் சேர்ந்து. எப்படி நீர் உருவாகுது, அதை எப்படி நாங்கள் பாவிக்கிறோம் அப்படின்னு. இதே இடத்துல வச்சு திரும்ப எப்படி ஒரு வீடியோ போட வேண்டிய சூழ்நிலை வந்திருக்குன்னா, வெள்ளத்தால் எப்படி பாய்ச்சிருக்கோம், எப்படி மண் சரிவு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு வீடியோ போட வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டிருக்கு. வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இறைவன் அருளால் நம்முடைய லயம் பெரிய அளவு பாதிப்பு ஒன்று ஏற்படலை. இருந்தாலும் கூட இலங்கை அளவில் பார்த்தோம்னா நிறைய இடத்துல மிகப்பெரிய அளவு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. நம்முடைய பாதிப்புகள் பெருசாக இல்லாட்டியும் சின்ன சின்ன இருக்குது. அதுகளை காட்டுறதுக்காக தான் இந்த வீடியோ. இதை விட மிகப்பெரிய அளவில் பாதிப்பு அடைஞ்சவங்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள் தான் தெரிவிக்கக்கூடிய சூழ்நிலையில் நாங்கள் இருக்கோம். அதையும் தாண்டி எங்களால் முடிஞ்ச உதவிகளை, அதாவது எங்களுடைய இளைஞர் சார்பாக முடிஞ்ச அளவு உதவிகளை நாங்கள் பண்ணியிருக்கோம். அது நிறைய பேருக்கு போய் சேர்ந்துருக்கு நாங்கள் நம்புகிறோம். வாங்க பார்க்கலாம். உங்களுக்கு தெரியுமா இருக்கும், மிக சிறிய அளவு வெடிப்பு ஒன்று போகுது. இந்த வெடிப்பு இப்படியே காட்டக்கூடிய அளவு இல்லை, என்ன இருக்குது, நல்லா போகுது, இந்த இருக்குது, பார்க்கலாம் உங்களுக்கு. இது கீழே அப்படியே பார்த்தீங்கன்னா நாங்கள் போட்ட நம்முடைய லயம் இருக்குது, அதை உங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த மழை இதை விட இன்னும் கொஞ்சம் 2-3 நாட்களுக்கு அதிகமாக பெஞ்சிருந்தால் இந்த வெடிப்பு இன்னும் பெரிய வெடிப்பாகி நம்முடைய லயத்துக்கு ஒரு பாதிப்பு ஏற்படக்கூடிய நிலை உருவாக்கியிருக்கலாம். இறைவன் அருளால் அந்த நிலை தடைப்பட்டிருக்குன்னு நினச்சி நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். ஓகே, நீ இப்போ பார்த்துட்டு இந்த துண்டை பாருங்கள். இப்படியே இதெல்லாமே 26 தொடக்கம் 29 அந்த திகதி வரை ஏற்பட்ட வெள்ள அனர்த்தத்தால் ஏற்பட்ட பாதிப்பு இல்லை. அதாவது நாங்கள் வந்து இப்போ ஒரு கிழமைக்கு முன்ன வரைக்கும் இதெல்லாம் சாதாரண அளவு இடிஞ்சிருந்துச்சு. 2 நாட்களுக்கு முன்னுக்கு பெஞ்ச மிகப்பெரிய ஒரு சாதாரண மழையை இடிஞ்சு வந்த ஏரியா தான் இது. ஆகவே இது நேற்று முன்தினம், அதாவது அதுக்கு முன்தினம் இடிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. நாங்கள் நேற்று தான் வந்து இதை பார்த்தோம். அது நேற்று வீடியோ எடுக்க முடியல, அதை இன்றைக்கி எடுக்கிறேன். இந்த துண்டு இப்படி இடிஞ்சு நேற்று வந்துருக்கு. ஆகவே இந்த மழை இன்னும் பெரிதாக பெய்யுமா இருந்தால் மிகப்பெரிய பாதிப்புகள் கூட ஏற்பட வாய்ப்பு இருக்குது.
உங்களுக்கு தெரியும், நமக்கு மேலே ஒரு நீர் ஊற்று இருக்குது. அந்த ஊற்றில் வர தண்ணி தான் நம்ம பாவிக்கிறோம் அப்படிங்கிற வீடியோ நான் ஏற்கனவே நாங்கள் இப்போ போட்டுருவோம். அந்த ஊற்று, அதாவது இப்போ அதிகமான மழையினால் அந்த ஊற்று அதிகமான நீரை எடுத்து மீதி நீரெல்லாம் இப்படி பாதையில் போகுது. அதிகமான நீர் பாதையில் போகிற அளவுக்கான மழை பெய்து இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு சாதாரணமாக தெரிஞ்ச ஒரு விடயம்தான். அப்படிங்கிட்டு பார்த்தீங்கன்னா இதுதான் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்ட ஒரு இடம். எங்கள் நம்ம லயத்துக்கு அருகாமையில் ஏற்பட்ட மிகப்பெரிய பாதிப்பு அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்கும். மிகப்பெரிய நிலமும் நினச்சிக்கிட்டு போயிருக்கு. ஆனாலுமே இப்படிப்பட்ட ஒரு அரிப்பு ஏற்பட்டிருந்தாலும் நம்முடைய மக்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படலை என்பது ஒரு ஆறுதலான செய்தியாக இருக்குது. கடவுள் அருளால் நாங்கள் பெரிதளவில் பாதிக்கப்படலை அப்படிங்கிறத நாங்கள் தெரிவிச்சுக்கொள்கிறோம். இருந்தாலுமே உறவு அப்படின்னு பார்க்கும்போது இலங்கை மக்கள் எல்லாமே நம்முடைய உறவு தான். மலையக மக்கள் மட்டுமல்ல, யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு இப்படி எல்லா ஏரியாவில் வாழ்கிற மக்களுமே நம்முடைய உறவு தான். அவங்க எல்லாமே பெரிய அளவு பாதிப்படைஞ்சிருக்காங்க. அவங்க எல்லாத்துக்குமே நம்முடைய ஆறுதலை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ பாருங்கள், தேவைக்கு அதிகமான நீர் ஒன்று இருக்குது. எங்களால் இந்த ரோட்டில் கூட நடந்து போக முடியல பாதையில். அந்த அளவுக்கு ஒரு நீர் தான் போய்கிட்டு இருக்கு. இது எல்லாம் இந்த நீர் அப்படியுமே அந்த ஊற்று நீர் தான். இந்த ஊற்று நீர் பாருங்கள் எந்த அளவுக்கு இந்த பாதையில் வந்து சேருதுன்னு. சாதாரணமாக நாங்கள் வீடியோ போடுற டைமில் இந்த அளவு நீர் ஒன்று இருக்கா, நமக்கு தேவைக்கு ஏற்ற அளவு நீர் தான் இருந்துச்சு. இப்போ மிகப்பெரிய அளவு நீர் ஒன்று ஏற்பட்டிருக்கு. மிகுதியான நீர் பாதையில் போய்க்கிட்டு இருக்குன்னா பாருங்கள், அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை மக்கள் நாங்கள் நம்மளும் சந்திக்கிறோம். நாங்கள் மட்டும் இல்லை, எல்லாமே சந்திக்கிறோம். இதே மாதிரி இன்னொரு பாதிப்பு ஒன்று இலங்கையில் ஏற்படாது அப்படின்னு நம்ம கடவுளை பிரார்த்தித்து கொண்டு இதே மாதிரி இன்னொரு வீடியோ பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் Pappathi vlogs.